எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து அடுத்த பாடலை பார்க்கலாம். அஷ்டவக்ர என்ன சொல்கிறார்? மிக எளிமையான விஷயத்தை சொல்கிறார். ஆனால் நாம் யாரும் அதை நம்ப மாட்டோம். மிக எளிமையான விஷயத்தை அஷ்டவக்ரர் சொல்கிறார். ஆனால் நாம் அதை நம்ப மாட்டோம், அதை பின்பற்ற மாட்டோம். என்ன சொல்கிறார்? ஐ ஆம் வண்டர்ஃபுல் இன்டீட். நான் மிக அருமையானவன். நான் மிக அருமையானவன். ஐ ஆம் வண்டர்ஃபுல் இன்டீட் என்கிறார் அஷ்டவக்கிரார். மேலும் சொல்கிறார், பியாண்ட் அடோரேஷன். என்னை புகழ முடியாது. நான் மிகவும் அற்புதமானவன், என்னை புகழ முடியாது, என்னை புகழுவதற்கு வார்த்தை இல்லை, அப்படிப்பட்ட அற்புதமானவன் நான். இதை நீங்களும் நம்ப மாட்டீர்கள், நானும் நம்ப மாட்டீர்கள். ஏன் நம்ப மாட்டோம்? நாம் அறியாமையில் மூழ்கியிருக்கிறோம். ஏன் அறியாமையில் மூழ்கியிருக்கிறோம்? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. இந்த கேள்விக்கு பதில் இறைவன் தான் தர வேண்டும். இல்லை நமக்கு நாமே தேட வேண்டும். ஏன் நாம் அறியாமையில் இருக்கிறோம்? இதுதான் அறியாமை தான் மனிதன் இயல்பா என்று கேட்டால் ஆம் என்று தான் சொல்ல வேண்டும். நாம் பிறக்கும்போதே அறியாமையுடன் பிறக்கிறோம். பிறக்கும்போது அறிவுடன் பிறப்பதில்லை. இதுதான் மனித பிறவியின் இயல்பு. அறியாமை என்பது மனித பிறப்பின் இயல்பு. எனவே அந்த அறியாமையின் காரணமாக நாம் உண்மையினை நம்ப மறுக்கிறோம். மாயை தான் நாம் நம்புகிறோம். I cannot decay nor ever die. நான் அழிந்தும் போக மாட்டேன், இறந்தும் போக மாட்டேன். அந்த நான் என்பது எது? இந்த உடல் அல்ல. அது உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் உடலிற்கு அழிவு இருக்கிறது. எனவே உடல் அழியக்கூடியது. எனவே நான் என்பது இந்த உடல் அல்ல. அந்த உடலுக்கு உள்ளே இருக்க உயிருக்கு, இறைவனுக்கு அழிவு கிடையாது, தேய்வும் கிடையாது. All the universe to the last blade of grass to die. இந்த உலகமே அழிந்து போனால் கூட நான் அழிய மாட்டேன். நமக்கு உள்ளே இருக்கும் இறைவனுக்கு அழிவு என்பது இல்லை, தேய்வும் இல்லை, வளர்ச்சியும் இல்லை. அது வளரக்கூடியதும் அல்ல. அது எங்கும் நிறைந்துள்ள ஒன்று. அது நான். அந்த நான் மிகவும் அருமையானவன், சந்தோஷமானவன். என்னை வார்த்தைகளால் புகழ முடியாது என்கிறார் அஷ்டவக்ரர். என்ன அருமையாக சொல்லியிருக்கிறார். அந்த நாம் இதை நம்ப மாட்டோம். ஏனென்றால் நாம் அறியாமையில் இருக்கிறோம். இந்த அறியாமை விட்டு எப்படி வெளியே வருவது? அறியாமை விட்டு எப்படி வெளியே வருவது? எப்படி இறை அருளை காண்பது? இதற்கு உதவுவது நமது மந்திரங்கள். முதலில் நாம் முதல் படியாக நமது மந்திரங்களை நாம் கடைபிடிக்க ஆரம்பிப்போம். பின்பு அதற்கு பின்பு என்ன செய்ய வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு வழிகாட்டுவான். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.